GD TV channel for kids. Please press the subscribe button for more videos and bell button for notifications.
இன்னைக்கு நான் அம்மா கூட பார்லருக்கு போக போறேனே. அம்மா, இப்ப என்ன கையை பிடிச்சி எங்கம்மா கூட்டு போறீங்க சொல்லுங்க.
பியூட்டி பார்லருக்கு shinchan.
உங்களுக்கு அங்க என்னம்மா வேலை?
பியூட்டி பார்லருக்கு போய் அம்மாவோட அழகை இன்னும் அழகாக்கிக்க போறேன்.
நான் ஐஸ்கிரீம் பார்லருக்கு கூட்டு போங்கம்மான்னு கேட்டா மட்டும் புலம்புவீங்களே.
ஐஸ்கிரீம் சாப்பிட்டா உன்னோட உடம்பு கெட்டு போயிடும், அதனாலதான் ஐஸ்கிரீம் வாங்கி தரல. இத பத்தி இனிமே பேசக்கூடாது. பரவாயில்லையே, இந்த பார்லர்ல பசங்களுக்குன்னு தனி செக்ஷன் இருக்கா?
Welcome madam. நீங்க என்னெல்லாம் செஞ்சுக்க ஆசைப்படுறீங்க மேடம்?
இன்னைக்கு
ஏதாவது செஞ்சு விடுங்க, அதான் உங்களுக்கு பிடிக்கும்.
இங்க உனக்கு kids செக்ஷன் ஒண்ணு தனியா இருக்குன்னு சொன்னல, நேரா அங்க போக வேண்டியதுதானே, எதுக்கு இங்க வந்து நிக்கிற?
ஹலோ குட்டி பையன்.
இவன் ஏதாவது பிரச்சனை பண்ண போறான்.
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, பசங்களை பாத்துக்கிறதுல அவங்க ரொம்ப பெரிய ஆளு. அவங்க பேபி சிட்டிங்ல செகண்ட் பிரைஸ் வாங்கியிருக்காங்க. நீங்க தைரியமா இருங்க. பசங்களை எப்படி பாத்துக்கிறதுன்னு அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும்.
இல்ல இல்ல, உங்களுக்கு என் பையனை பத்தி தெரியல, அதான் இப்படி பேசுறீங்க.
இவங்க மட்டும் இல்ல மேடம், எங்க பார்லர்ல இருக்கிற எல்லா ஸ்டாஃபுமே பக்கா ப்ரொஃபஷனல்.
என் பேரு ரேசா. என்கிட்ட ஷாம்பு வாஷ் பண்ணிக்கிட்டா அந்த முடி புசு புசுன்னு ரொம்ப அழகாயிடும் தெரியுமா?
அப்புறம் என் பேரு ஜீரோ. ஹேர் ட்ரெஸ்ஸிங்ல நான் ஹீரோ.
ஹீரோவா?
என்னோட ஹேர் ஸ்டைலிங் ஸ்டைல பார்த்துட்டு இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் அப்படியே என்கிட்ட தான் வராங்க.
அப்புறம் நான் தான் இந்த கடையோட முதலாளி. எனக்கு தெரியாத வித்தைன்னு எதுவுமே கிடையாது. தலைமுடிய பத்தி அக்கு வேற ஆணி வேற தெரியும், எல்லாத்தையும் புடுங்கிடுவேன்.
என்ன இது இப்படி போர் அடிக்குது?
நம்ம மேனுவல் படி பசங்க யாராவது போர் அடிக்குதுன்னு சொன்னா அவங்களுக்கு உடனே சாக்லேட் தரணும். இந்தா தம்பி உனக்கு சாக்லேட். இன்னும் 15 நிமிஷம் வரைக்கும் அதை சாப்பிட்டுட்டே இருப்பான். ஒரே வாயில மொத்தத்தையும் முழுங்கிட்டானே.
சாக்லேட் இல்லையாக்கா?
சொல்லுங்க மேடம், என்ன ஸ்டைல் வச்சிருக்கலாம்னு பிளான் பண்ணிருக்கீங்க?
நல்ல தேங்காய் எண்ணெய் மாதிரி அழகா கட் பண்ணி விடுங்க ஐயா.
இந்த பையன் எங்க இருந்து வந்து நமக்கு ஐடியா கொடுக்கறான்?
தம்பி, நீ இருக்க வேண்டியது kids செக்ஷன்ல. வா வா.
இவனை நான் இங்க கூட்டிட்டே வந்திருக்க கூடாது.
இன்னைக்கு நீ என்ன விளையாட்டு விளையாடலான்னு இருக்க?
நம்ம ஆக்ஷன் காமின் விளையாட்டு விளையாடலாம். நீங்க தான் மேக்கே மேக்கே குரூப்போட தலைவி, நான் தான் இப்ப ஆக்ஷன் காமின், ஓகேவா?
சரி.
Action காமின், action beep B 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 B. நான் தான் ஆக்ஷன் காமின். வில்லனுக்கெல்லாம் நான் தான் வில்லன்.
தம்பி, நம்ம வேற ஏதாவது விளையாட்டு விளையாடலாமே. இது கொஞ்சம் இது வேண்டாமே.
சரி, அப்போ நீங்க ஆக்ஷன் காமினா இருங்க, உங்களுக்கு பதிலா நான் மேக்க மேக்க தலைவனா இருக்கேன்.
இந்த விளையாட்டு நல்லா இருக்கே.
எப்படியாப்பட்ட ஆக்ஷன் காமின் வந்தாலும் சரி, என்கிட்ட உத வாங்கிட்டு தான் ஓடுவாங்க.
தம்பி, இந்த விளையாட்டுக்கு பதிலா வேற ஏதாவது விளையாட்டு விளையாடலாம்.
அப்படின்றீங்களா? சரி விடுங்க, எங்க வீட்டுல தினமும் நடக்கிற ஒரு விஷயத்தையே விளையாட்டா விளையாடலாம், ஓகேவா?
அதுல இந்த மாதிரி கீழே விழ வேண்டிய அவசியம் இருக்காதுல்ல.
நீங்களா விழுந்துட்டு என்னக்கா என்ன வந்து கேக்குறீங்க?
நம்ம மேனுவல் படி பசங்க என்ன விளையாடணும்னு ஆசைப்படுறாங்களோ அதை விளையாட விட்டுடணும். சரி, நாம இப்ப இந்த விளையாட்டை ஆரம்பிக்கலாம்.
என்னக்கா நீங்க விளையாடலாம்னு சொல்லிட்டு இப்படி முட்டி கட்டி உட்காருறீங்க?
விடிஞ்சிடுச்சு. இன்னைக்கு காலையில எழுந்து சீக்கிரம் சமைக்கணும். ஷின்சானை வேற ஸ்கூலுக்கு அனுப்பணும்ல. இந்த shinchan எங்க போயிட்டா?
தண்ணி அவ்வளவு சூடா இல்லல்ல மேடம்?
இல்ல மேடம், கரெக்டா தான் இருக்கு.
உங்களுக்கு வேற எந்த பிரச்சனையும் இல்லல்ல மேடம்?
எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது மேடம்.
என்ன தம்பி, உனக்கு பாத்ரூம் போகணுமா?
ஆமா,
சாரி மேடம்.
ஏதோ நம்மளால முடிஞ்சது.
மன்னிச்சிடுங்க. shinchan கொஞ்சம் என் கூட வரியா? இந்த பையன் இந்த ரூமை விட்டு வெளியே போகாம நம்ம பாத்துக்கணும். மேனுவல் படி பசங்க ரொம்ப சேட்டை பண்ணாங்கன்னா அவங்கள தூங்க வச்சிடணும். இத பாரு shinchan, நான் இப்போ உன்கிட்ட ஒரு கதை சொல்ல போறேன்.
ஐயா, நல்ல கதையா சொல்லுங்கக்கா.
இந்த கதை நோமட்டாரோவை பத்தினது.
உடனே ஒரு பழைய கதையை எடுத்து விடுவீங்களே, பாட்டி வடை சுட்டாங்க, அந்த வடையை காக்கா சுட்டுச்சுன்னு. ஏமா அந்த பாட்டி வடை சுடும் போது உஷாரா ஒரு காக்கா வந்து பாட்டிகிட்ட வடை கேட்டுச்சான். பாட்டிகிட்ட பாஞ்சு வடையை தூக்கிட்டு ஓடிச்சான்.
இந்த கதை உனக்கு தெரியுமா?
ஊருக்கே தெரியும்.
அப்படின்னா நான் உனக்கு வேற கதை சொல்றேன். இப்ப நான் உனக்கு ஸ்னோ ஒயிட் கதை சொல்றேன். இந்த கதை உனக்கு தெரியுமா?
தெரியாதுக்கா, நீங்களே சொல்லுங்க.
என்ன உண்மையாவா?
தெரியாதுன்னா உண்மையாவா? தெரியாதுக்கா.
சரி சரி, நானே படிச்சு சொல்றேன். இது பல வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த கதை. ஸ்னோ ஒயிட்னு ஒரு அழகான இளவரசி இருந்தாங்களா. அவங்க ஒரு கிராமத்துல வாழ்ந்தாங்க. அவங்க ரொம்ப அழகா இருப்பாங்களா.
ரொம்ப பில்டப்லாம் பண்ணாதீங்க. அவங்களை எதுக்கு ஸ்னோ ஒயிட்னு பேர் வச்சாங்க அதை சொல்லுங்க.
அதுவா ஸ்னோ ஒயிட்டா? அவங்களோட பேரு ஸ்னோ ஒயிட், ஆனா வேற ஏதோ பேரு கூட இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
நினைக்கிறது காய போடுறதுலாம் இருக்கட்டும், கரெக்டா பதில் சொல்லுங்க.
கேட்லின்,
இது நம்ப முடியலையே.
நம்ம மேனுவல் படி ஏதாவது ஒரு பையன் ரொம்ப சேட்டை பண்றானா அவனை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுடணும். shinchan, நம்ம இப்ப டிவி பார்க்கலாமா?
நான் டிவியில cartoon மட்டும்தான் பார்ப்பேன்.
என்ன பசங்களா, எல்லாத்தையும் ஒழுங்கா கத்துக்கிட்டீங்களா?
இந்த cartoon லாம் பார்க்க எவ்வளவு போரா இருக்கு.
அம்மா, என்னம்மா அது எலிக்கரண்ண மாதிரி இருக்குது உங்க தலை?
இல்ல shinchan, இன்னும் கட்டிங் முடியல, அதான்.
ஓஹோ, அப்படியா?
எதுக்கா நீ அங்க இருந்து இங்க ஓடி வந்த? என்னாச்சு சார்?
உங்களோட முகம்.
உங்க முகம்.
பூச்சாண்டி பூச்சாண்டி, அம்மா
நான் உன்னை சும்மா விட போறதில்ல
காஃபி சாப்பிடுறீங்களா மேடம்?
அம்மா, அங்க இருக்கிறவங்க எல்லாரும் நம்மளே தான் பாக்குறாங்க. ஏமா அவ்வளவு ஃபேமஸ் ஆயிட்டோமோ?
உன்னால என் பேர் ரிப்பேர் ஆயிடுச்சு.